முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயினும் சாக்கு போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழி இல்லை. ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள். தீர்ப்பளிக்கும் நீங்கள் அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே. இத்தகையவற்றை செய்வோருக்கு கடவுள் அளிக்கும் தீர்ப்பு நீதி வழுவாதது என்பது நமக்கு தெரியும். இவற்றை செய்வோர் மேல் தீர்ப்பளிக்கும் நீங்களும் இவற்றையே செய்து வருகிறீர்கள். நீங்கள் மட்டும் கடவுளின் தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ளாமல் என நினைக்கிறீர்களா? அல்லது அவரது அளவற்ற பரிவையும் சகிப்பு தன்மையையும் பொறுமையையும் ஏளனம் செய்கிறீர்களா? உங்களை மனமாற செய்வதற்கே கடவுள் பரிவு காட்டுகிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா? உங்கள் கடின உள்ளம் உங்களை மனமாற விடவில்லை. ஆகையால் கடவுளின் சினமும் நீதி தீர்ப்பும் வெளிப்பட வேண்டிய நாளில் உங்களுக்கு வரப்போகும். தண்டனை சேமித்து வைக்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கேற்ப கடவுள் கைமாறு செய்வார். மன உறுதியோடு நற்செயல் புரிந்து மாட்சி, மாண்பு, அழியாமை ஆகியவை நாடுவோருக்கு அவர் நிலைவாழ்வை வழங்குவார். ஆனால் தன்னலம் நாடுபவர்களாய் உண்மைக்கு பணியாமல் அநீதிக்கு பணிபவர்களின் தலைமேல் அவருடைய சினமும் சீற்றமும் வந்து விழும். முதலில் யூதர்களுக்கும் பிறருக்கு கிரேக்கருக்கும், அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருங்க நெருக்கடியும் உண்டாகும். அவ்வாறே முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நம்மை நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும். ஏனெனில் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் நாற்பத்தி இரண்டிலிருந்து நாற்பத்தி ஆறு முடிய. இயேசு கூறியது: ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, கறியிலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்திலொரு பங்கு காணிக்கையாக படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றை தான் கடைபிடித்திருக்க வேண்டும். ஆனால் அவற்றை விட்டுவிட விட்டுவிடலாகாது. ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வெளியில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்களே. ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறை போல் இருக்கிறீர்கள். மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து போகிறார்கள். திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீர் என்றார். அதற்கு அவர், ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கும் கேடு! ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சும நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அன்னையின் புகழ் பாக்களில் வருகின்ற பனிரெண்டாவது புகழ்வரியான நல்ல ஆலோசனை மாதாவே என்கிற புகழ்வரியை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகமே அலைக்கொழி அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு சவால்கள், துன்ப துயரங்கள், சங்கடங்கள், சங்கோஜங்கள் இவை மத்தியில் கடந்து போய் கொண்டிருக்கிறது. உடலிலும் உள்ளத்திலும் காயங்களோடு நாம் எல்லாரும் பல வேளைகளில் பயணித்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. இப்படிப்பட்ட நேரங்களில், வேளைகளில் நம்முடைய துன்ப துயரங்களை, சவால்களை கூர்ந்து கவனித்து கேட்பதற்கும், அதே வேளையில் இந்த சவால்கள், துன்பங்கள், துயரங்கள் இவற்றையெல்லாம் தாண்டி வருவதற்கும் ஆலோசனைகள் பல தேவைப்படுகின்றன. பல பெரிய பெரிய ஆளுமைகளினுடைய ஆலோசனைகள் நமக்கு உறுதுணையாக இருக்க முடியும்.
அன்னை மரியா நல்ல ஆலோசனையுடைய மாதா என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டவன் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய திருவயிற்றில் தாங்கி பெற்றெடுத்து வளர்த்து முப்பதாவது வயதில் பொது பணி வாழ்வுக்கு அவரை அனுப்பி வைக்கின்ற அந்த நேரத்தில் அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசு கானாவூர் திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருக்கிறார். அங்கே திருமண வீட்டாருக்கு சஞ்சலம் ஏற்படுகிறது, திராட்சை ரசம் தீர்ந்து போகிறது. அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தாருடைய சஞ்சலத்தை, கலக்கத்தை போக்கிட அன்னை மரியாள் சிறந்த ஆலோசனையை வழங்குகிறார். அங்கிருக்கிற பணியாளர்களை பார்த்து, அதாவது யோவான் நற்செய்தி பிரிவு இரண்டு சொற்றொடர் ஐந்தின்படி அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்கிற வார்த்தையை சொல்லுகின்றார். இது அந்த பணியாளர்களுக்கும் மிக சிறந்த ஆலோசனையாக இருக்கிறது. ஆண்டவன் இயேசு கிறிஸ்துவும் இந்த பணியை முன்னெடுப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக அவருடைய ஆலோசனை அமைகின்றது. தொடர்ந்து அவருடைய ஆலோசனைகள் அவருடைய ஆண்டவர் இயேசுவின் பணி வாழ்வில் பல இடங்களில் அவருக்கு உறுதுணையாக கண்டிப்பாக இருந்திருக்க முடியும். அதில் ஒரு துளி கூட சந்தேகம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. திருச்சபை பிறந்த நாளன்று, குறிப்பாக ஆண்டவர் இயேசுனுடைய மறைவுக்கு பிறகு திருத்துதர்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி அவரோடு சேர்ந்து ஜெபித்து தூய ஆவியுடைய வருகைக்காக ஜெபித்த நம் அன்னை மரியாள் கண்டிப்பாக திருத்துதர்களுக்கும் ஆலோசனை வழங்கியிருப்பார். அவர்கள் துக்கத்தில் இருந்த பொழுது, துயரத்தில் இருந்த பொழுது, அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு தயங்கிய நொடிப்பொழுதுகளில் கண்டிப்பாக நம்முடைய அன்பு அன்னையினுடைய ஆலோசனை மிக சிறந்ததாகவே இருந்திருக்கும். அப்படி என்றால் இந்த அன்பு அன்னையினுடைய ஆலோசனை இன்று நமக்கும் தேவைப்படுகிறது. குறிப்பாக நல் ஆலோசனையுடைய மாதாவாக இருக்கிற நம்முடைய அன்பு அன்னை மரியா ஒவ்வொரு முறையும் நாம் துன்பப்படுகிற பொழுது, துயரத்தோடு இருக்கிற பொழுது, கவலையோடு சஞ்சலங்களோடு இருக்கிற பொழுது இவருடைய ஆலோசனையை நாம் நேடி நாடி தேடுகின்ற பொழுது கண்டிப்பாக அவர் நமக்கு கொடுப்பார். அவருடைய பிரசன்னம், அவருடைய பரிந்துரை நமக்கு உறுதுணையாக இருக்கும். அவருடைய ஆலோசனை நமக்கு வேறு உதவியாக இருக்கும் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. உணர்வோம். அன்னையிடம் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே இறைவா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் எம் அன்னையினுடைய புகழ்வரியான நல்ல ஆலோசனை மாதாவே என்கிற புகழ்வரியை சிந்தித்திருக்கிறோம். நல்ல ஆலோசனைகளை அன்னை மரியாவுடைய அன்னை மரியா வழியாக எங்களுக்கு தந்து அனுதினமும் எங்களை காத்திருளும். உம்முடைய அன்பு திருமகன் இந்த உலகில் வாழ்ந்த அந்த முப்பத்தி மூன்று ஆண்டு காலங்களில் எம் அன்னையினுடைய பரிந்துரை எவ்வாறு அவருக்கு உறுதுணையாக இருந்ததோ அதே போன்று எமக்கும் எம்முடைய வாழ்வுக்கும் அவருடைய பரிந்துரை உறுதுணையாக இருந்திட வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகின்றோம். எங்களை தொடர்ந்து நீ ஆசீர்வதித்தருளும், வழிநடத்திரளும். எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.